Hey, welcome you all. So post ஆஃபீஸில் India post payments bank ஐபிபிபியிலேருந்து recruitment வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சேலரி, எவ்வளோ வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க, ஸோ அதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான லாஸ்ட் டேட் எப்போ, ஸோ எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் டேட் வந்து 15. ஸோ கிட்டத்தட்ட ஓப்பன் ஆகி ஒரு 3 to 4 days கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மார்னிங் 10 ஓ கிளாக்லேருந்து ஓப்பன் ஸ்டார்ட் ஆச்சு. லாஸ்ட் டேட் அப்ளை பண்ணுறதுக்கு ஏப்ரல் 5 வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் 5 12 ஓ கிளாக் வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐபிபிபின்னு சொல்லக்கூடியது India post payment bank. So அங்கே தான் உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும். அங்கேருந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸ்ன்னு பார்த்தோன்னா ஸோ இவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய போஸ்டிங் வந்து எக்ஸிக்யூட்டிவ் போஸ்டிங் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் பொறுத்தளவு 47 வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்குண்டான ஏஜ் லிமிட் பொறுத்தளவு 21 to 35 வரைக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வேகன்சி வந்து ஒவ்வொரு கேட்டகரி வைஸுமே செப்பரேட் பண்ணியிருக்காங்க. யூஆருக்கு 21 வேக்கன்சி, இடபிள்யூஎஸ்க்கு 4 வேக்கன்சி, ஓபிசிக்கு 12 வேக்கன்சி, எஸ்சிக்கு 7 வேக்கன்சி, எஸ்டிக்கு 3 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஓவராலாக 47 வேக்கன்சிஸ் கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சர்க்கிள் வைஸுமே வந்து பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சர்க்கிளுக்குமே, அதாவது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக தான் அந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நம்மளுடைய தமிழ்நாடுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் 2 வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 2 வேக்கன்சியுமே வந்து எங்கெங்கே அப்படின்றதையுமே இனிமேல் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இதற்குண்டான குவாலிஃபிகேஷன். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னன்னு பார்த்தோம்னா ஸோ நீங்கள் graduate in any discipline. So நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ அதான் அவங்க கேட்டிருக்கக்கூடியது, வேறு எதுவுமே கேட்கல. உங்களுடைய மினிமம் குவாலிஃபிகேஷன் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் நோட் கொடுத்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஏ சேல்ஸ் இல்லைனா மார்க்கெட்டிங் வந்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாபோட டிஸ்கிரிப்ஷனுமே இதில் வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ்னு போட்டு பக்கத்துலேயே ஜாப் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்களா, இதில் போயிட்டு ஸோ ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன மாதிரியான ஒர்க் இருக்கும் அப்படின்னு எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்காங்க, அதையுமே செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட அவங்க கேட்டிருக்கக்கூடியது என்னென்னா எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது, ஃப்ரெஷரே எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இது வந்து கான்ட்ராக்ட் பேஸ்டு தான். ஸோ இது வந்து பெர்மனெண்ட் கிடையாது. கான்ட்ராக்ட் பேஸ்டில் உங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பேஸில் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனிங்கும், அடுத்த 2 இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அப்படின்ற மாதிரி டோட்டலாக 3 இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராக்ட் மாதிரி தான் வந்து இதை வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதற்குண்டான செலெக்ஷன் ப்ராசஸ்மே இதில் வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. And then pay and allowances details எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க.
அரௌண்ட் உங்களுக்கு 30,000 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கான்ட்ராக்ட்டுக்கு உங்களுக்கு 30,000 அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது கூட ப்ளஸ் அலவன்சஸ் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 அந்த சம்திங் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபீஸ்ன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வெறும் 150 மட்டும்தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபார் அதர் ஸோ மித்த எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 750 ரூபா வந்து மஸ்ட்டாக பே பண்ணணும் அப்ளிகேஷன் ஃபீஸ். ஸோ நார்மலாக இருக்கவங்களுக்கு 750 ரூபா, எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து 150 ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட்க்கு வந்து நம்மக்கிட்ட அப்ளை பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக நம்மக்கிட்டே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். டிஸ்கிரிப்ஷனில் அப்ளை பண்ணுறதுக்கான கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். அதில் அந்த நம்பர் Whatsapp நம்பரில் போயிட்டு post office ஐபிபிபின்னு சொன்னீங்க அப்படின்னா ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்ளை பண்ண தேவை அப்படின்றத வந்து சொல்லுவோம். அதை மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணீங்க அப்படின்னா நம்மக்கிட்டே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ அதர் கேண்டிடேட்ஸ் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 900 வரும். ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி candidates நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 300 வந்து வரும். ஸோ நாங்களே வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். அப்ளை பண்ணி அப்ளிகேஷனையுமே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நெக்ஸ்ட் இதுலேயுமே வேக்கன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட், இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா தமிழ்நாடுக்குமே எங்கெங்கே எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றத வந்து பிரிச்சிருக்காங்க. லைக் இப்போ இதில் நம்ம தமிழ்நாடுமே வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னா காரைக்காலில் ஒரு வேக்கன்சியும் கோவில்பட்டியில் ஒரு வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரிக்கு வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஒரு கண்ட்ரிக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணுறதற்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் நம்மக்கிட்ட அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டேரெக்டாக நம்மக்கிட்டே வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றி எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். ஸோ கூடிய சீக்கிரத்தில் நெக்ஸ்ட்டு ஜிடிஸ்க்குண்டான ரெக்ரூட்மெண்ட்டுமே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ ஜிடிஸ்க்குண்டான ரெக்ரூட்மெண்ட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ அதற்குண்டான ஜிஓ ஆல்ரெடி கொடுத்துருந்தாங்க. பட் இன்னும் நோட்டிஃபிகேஷன் அஃபீஷியலாக ரிலீஸ் ஆகல. ரிலீஸ் ஆனோன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Tata, bye bye.